Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple nine.
உலக முதலீட்டாளர் மாநாடு என்பது ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை நடப்பது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜெயலலிதா இருக்கும்போது நடந்தது ஒன்று.
எஸ்,
அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது நடந்தது.
ஆமா,
அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து ஆண்டுகள் கழித்து நடக்கிறது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நிர்மலா சீதாராமன் பங்கேற்றார்.
எஸ். இந்த முறை நீங்க தமிழ்நாட்டுல இருந்து கூப்பிடலாம், தமிழ்நாட்டுல இருந்து யாருமே இல்லையா, அப்படியே விட்டுருக்கலாமே, ஏன் நீங்க வந்து கூப்பிடுறீங்க? அப்போ இணக்கமான போக்கை நீங்க காமிக்கிறீங்களா பாஜகவோடு அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை, அந்த குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இருக்க தான் செய்யும். உதயநிதி போய் இன்வைட் பண்ணாமல் டிஆர் பாலுகிட்ட கொடுத்து அந்த இன்விடேஷன் அனுப்ப முடியுமா?
இல்ல, ஒன்றிய அமைச்சர்ல விளையாட்டுத்துறை சார்பா மத்தவங்களுக்கு கொடுங்க, ஏன் பிரதமரே அழைக்கிறீங்கன்னு கேட்கறாங்க.
இல்லை, இடி வந்து செந்தில் பாலாஜி நாளைக்கு விடுவிக்க போதா? இல்லை ஏற்கனவே போட்ட வழக்கெல்லாம் வந்து சமரசம் விட போகிறாங்களா? அப்போ அதெல்லாம் வந்தால் தான் நம்ம வந்து யோசிக்கணும். ஓ, திமுக எங்கேயோ பாஜகவுடன் சமரசம் செய்து கொண்டிருக்கிறது, எங்கேயோ அடிபணிந்து விட்டதுன்னு சொல்லலாம்.
அதுக்கு நான் துவக்கமா கூட அதை பார்க்க கூடாதுங்கிறீங்க.
முடியவே முடியாதுங்க. பாஜகவுடன் திமுக சமரசம் செய்து கொண்டால் அதனுடைய வந்து தேர்தல் தற்கொலை, அரசியல் தற்கொலை. திமுக காங்கிரஸ் கூட்டணியில் நீங்கள் வந்து பிளவு ஏற்பட்டால் அல்லது சீட்டு குறைச்சா கூட அது ரிஸ்காக போய் முடியும்.
சீட்டு குறைச்சா கூட.
பாஜகவுடைய மிரட்டல் என்ன? காங்கிரஸ் ஒதுக்கிடு. உண்மையிலே காங்கிரஸ் கட்சி விட்டு திமுக ஒதுக்கிச்சுன்னா திமுக மேல இருக்கிற எல்லா கேஸும் வாபஸ் ஆயிரும்.
என்ன சார் சொல்றீங்க?
உண்மைதான். பதினான்கு சிபிஐ கேஸ் இருக்கு. யார் மேல? ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது பதினான்கு சிபிஐ கேஸ். அவர் ஆட்சி முடிய போகுது. இது வரைக்கும் சிபிஐ எடுத்த நடவடிக்கை என்ன? இடி எடுத்த நடவடிக்கை என்ன? பாஜக கிட்ட சரண்டர் ஆகிவிட்டால் நீங்கள் உங்கள் மீது வழக்கு இல்லை.
தூய்மையானவர்
அஜித் பவாருக்கு எப்படி கிளீன் சர்டிஃபிகேட் கொடுத்து துணை முதல்வர் ஆயிட்டார்ல, அவர் போய் கையெழுத்து போட்டு பார்த்துருக்கிறார். அந்த அலுவலகத்தில் அந்த ஆவணம் சிக்கி இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு அப்படியே கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்கு இடி. அந்த அலுவலகத்தில் போய் பார்த்துருக்கார் அங்கித் திவாரி. சரி, முதல் முறை முப்பது லட்சம் வாங்கியிருக்காரு, அதுக்கும் ஆவணங்கள் இருக்கு. இப்போ ரெண்டாவது முறை உத்தரப்பிரதேசத்தில் எண்பது எம்பி தொகுதியில் வந்து காங்கிரஸுக்கு ரெண்டு சீட் தரங்கிறாரு. யாரு? அகிலேஷ் யாதவ்.
அரவிந்த் அகிலேஷ் யாதவ். ஆமா,
ரெண்டே ரெண்டு சீட்டு தரங்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு காங்கிரஸ் உடைய வலிமை இருக்கு. ஆனால் ஆம் ஆத்மிக்கு பத்து சீட் தருவார். இல்லாட்டி ஜனவரி பதினஞ்சுக்குள்ள எதுக்கு பொதுமக்கள் ஆலோசனை எதுக்கு தேவை? நீங்கள் நீங்கள் இந்த கேள்விக்கு இந்த கேள்விக்கு நீங்கள் எதிர்கேள்வி கேளுங்க, நான் என்னால் முடிஞ்சால் பதில் சொல்கிறேன்.
நியாயமான கேள்வி.
ஒரு நாடு ஒரு தேர்தலுக்கு என்ன அவசியம்? இப்போ இப்போ அவசியம்? இந்த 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 விவாதமே தேவையில்லாத விவாதமாச்சே.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு kubendran அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி. புத்தாண்டுக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதே சமயம் இந்தியா அளவில் மட்டும் இல்லாமல் உலக அளவில் வந்து உலக முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட் நடத்துறதுங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதுவும் ஜெயலலிதா அம்மையார் துவங்கி அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி, இப்போது மு க ஸ்டாலின் வந்து அதை பண்ண போறாருன்னு பார்க்க முடிகிறது. நாளைக்கு நடக்க போகுது.
ஆனால் இதில் என்ன ஒரு விமர்சனம் இப்போது ரீசெண்டாக வைக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, முதலீட்டாளர்கள் மாநாடெல்லாம் ஓகே தான், ஏன் பியூஷ் கோயலை கூப்பிடுறீங்கன்னு கேட்குறாங்க. ஒன்றிய அமைச்சரை கூப்பிட்றோன்னு பதில் சொல்கிறாங்க. விமர்சனத்துக்கு உள்ளாக வேண்டிய ஒரு பொருள் நினைக்கிறீங்களா இதை?
அப்படி ஒன்றும் விமர்சனத்துக்கு உள்ளாக வேண்டிய விஷயமே இல்லை, தவறும் கிடையாது. அப்படி என்ன தவறு இருக்காதுல்ல? ஒரு ஸ்டேட் நடத்துகிற முதலீட்டாளர் மாநாடு கடந்த ஆண்டு நடந்தது.
ஆமாம்,
அப்போது வந்து தொழில்துறை அமைச்சராக தங்கம் தென்னரசு இருந்தார். அவங்க நடத்தும் போது மத்திய அரசுடைய பிரதிநிதிகள் யாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உலக முதலீட்டாளர் மாநாடு என்பது ஐந்து வருடத்திற்கு ஒரு முறை நடப்பது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜெயலலிதா இருக்கும்போது நடந்தது ஒன்று.
எஸ்,
அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது நடந்தது.
ஆமாம்,
அடுத்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து ஆண்டுகள் கழித்து நடக்கிறது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி பதினைந்தில் நிர்மலா சீதாராமன் பங்கேற்றார், மத்திய அரசு மத்திய அமைச்சராக பங்கேற்றார்.
எஸ், ஆமாம். ஜெயலலிதா அம்மையாரும் அவங்களும் இருந்தாங்க, பொன் ராதாகிருஷ்ணனும் இருந்தார்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலையும் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்த அதே நிர்மலா சீதாராமன் பங்கேற்றார்.
ம்
இப்போ பியூஷ் கோயல், அதுவும் வர்த்தகத்துறை அமைச்சர். இப்போது உலக முதலீட்டாளர் மாநாடு என்பது பல்வேறு விஷயங்கள் அடங்கியது. இது வந்து ஸ்டேட்டு, எந்த ஸ்டேட் வலிமையாக இருக்கோ அந்த ஸ்டேட்டில் தான் வெளிநாட்டிலேருந்து முதலீடு செய்ய போகிறான். குஜராத் நல்லா இருந்தால் குஜராத்துக்கு போக போகிறாங்க, மகாராஷ்டிரா நல்லா இருந்தால் மகாராஷ்டிராவுக்கு போக போகிறாங்க, தமிழ்நாடு நல்லா தமிழ்நாட்டுக்கு வர போகிறாங்க. அதில் எதுக்கு மத்திய அரசினுடைய உதவி நீங்கள் கேட்கலாம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா சோலார் பவர், விண்ட் பவர் இந்த மாதிரி மின்சார திட்டங்களில் முதலீடு செய்யும் போது, அல்லது எந்த திட்டமாக இருந்தாலும் ஐடி டிபார்ட்மெண்ட் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ரொமோஷன் போர்டுன்னு ஒன்று இருக்குது.
ம்
மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற வெளிநாட்டு முதலீட்டு வாரியம் ஒன்று இருக்குது.
ஓகே.
அந்த வாரியத்தில் வந்து நீங்கள் வந்து முதலீடு உள்ளே வரும்போது பல என்ஓசி வாங்க வேண்டியிருக்கும், பல தடையில்லாத சான்றிதழ்கள் மத்திய அரசு மூலியமாக வர வேண்டியிருக்கும்.
ம்
ஆனால் அது ஒரு பெரிய தடை இருக்காது. கண்டிப்பாக ஒரு இப்போ சைனாலேருந்து முதலீடு வருதுன்னு வச்சுக்க, ஏற்கனவே நமக்கும் சைனாக்கும் பல்வேறு பிரச்சனை இருக்குது. பல நிறுவனங்கள், பல செல்ஃபோன் நிறுவனங்கள் ஜிஎஸ்டி ஏவியேஷன் பண்ணி கொள்ளையடித்து கொண்டிருந்தன. அதையெல்லாம் கண்டுபிடித்து டைட்டன் பண்ணதுனால தான் பல சீன கம்பெனிகள் வெளியேறிவிட்டன. இப்படி இருக்கும்போது ஒரு முறையாக ஒரு தொழில் வருதுன்னு வச்சுங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு கம்பெனி வருது.
ம்
இப்போ வந்து ஒரு போயிங் கம்பெனி ஆஃபீஸ் தொடங்குது, அடிடாஸ் கம்பெனி வருது, அமெரிக்காலேருந்து வருது, நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, பல்வேறு நாடுகளிலிருந்து உள்ளே வரும்போது அந்த முதலீட்டு பணம் எந்த மாதிரியான பணம் இதெல்லாம் பார்க்கணும்ல.
ஆமாம்.
கண்டிப்பாக மத்திய அரசுடைய தடையில்லா சான்றிதழ் வரும்போது மத்திய அரசு அழைப்பது தவறே இல்லை. இதில் விமர்சனத்துக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை, போன முறை நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மையார் நிர்மலா சீதாராமன் வந்திருந்தாங்க. இரண்டாவது முறை வந்து அவங்க ஆக்சுவலி அவங்க டிஃபென்ஸ் மினிஸ்டராக தான் இருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மினிஸ்டராக இருக்கிறாங்க, அதனால் கூப்பிட்டுருக்காங்க. இந்த முறை நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து கூப்பிடலாம், தமிழ்நாட்டிலேருந்து யாருமே இல்லையா, அப்படியே விட்டுருக்கலாமே, ஏன் நீங்கள் வந்து கூப்பிடுறீங்க? அப்போ இணக்கமான போக்கை நீங்கள் காமிக்கிறீங்களா பாஜகவோடு அப்படின்னு சொல்கிறாங்களே.
இல்லை, அந்த குற்றச்சாட்டு பார்த்திங்கன்னா தொடர்ந்து இருக்க தான் செய்யும். இப்போது சரி,
ஏன்னா இப்போ உதயநிதி போய் கேலோ இந்தியாவுக்கு பிரதமர் மோடியை கூப்பிட்டுட்டு வராரு. இது நீங்கள் தமிழ்நாட்டில் பண்ணுறீங்க, ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னீங்க, நீங்கள் எதுக்குங்க அவரை போய் கூப்பிடுறீங்க அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
கேலோ இந்தியா அந்த கேம் வந்து இந்திய அளவில் நடத்தப்படுகிற ஒரு விளையாட்டு போட்டி.
ஆமாம், எஸ், உண்மை.
பல மாநிலங்களிலிருந்து இங்கே வருகிறார்கள். அந்த போட்டிக்கு வந்து தலைமை விருந்தினராக மோடி அவர்கள் வர இருக்கிறார். அவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முடிவடைகிற நாள் அன்று தான் வரவேற்பதாக இருந்தது, வரதாக இருந்தது, அதற்கு தான் போனார்.
ம்
ஆனால் அந்த டேட்டில் அவருக்கு மோடிக்கு ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால பத்தொன்பதாம் தேதி வரதா சொல்லிட்டார். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி போய் இன்வைட் பண்ணாமல் டிஆர் பாலுகிட்ட கொடுத்து அந்த இன்விடேஷன் அனுப்ப முடியுமா?
இல்லை, ஒன்றிய அமைச்சர்ல விளையாட்டுத்துறை சார்பாக மற்றவங்களுக்கு கொடுங்க, ஏன் பிரதமரே அழைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
இல்லை இல்லை, இது ஒன்றும் தவறு கிடையாதுன்ற. அதாவது நீங்கள் கொள்கை ரீதியாக மத்திய அரசுடைய எந்த திட்டத்துக்கும் சமரசம் செய்து கொண்டு இணக்கமாக இருந்தால் நீங்கள் திமுக அரசை விமர்சிக்கலாம்.
ம்
ஆனால் கொள்கை இல்லாமல் மற்ற விஷயங்கள், நலத்திட்ட விஷயங்களாகட்டும், இப்போ வந்து திருச்சிக்கு வந்தார் அன்றைக்கி, ஆமாம்.
திருச்சி விமான நிலைய முனையம், ஆமாம்,
ஆனால் அதிலே பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் பிரதமர் மோடி எது வந்தாலும் சந்திரசேகர் கலந்துக்க மாட்டார், வரவேற்க மாட்டார், கலந்துக்க மாட்டார். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் திருச்சியில் போய் கலந்து கொண்டார். அங்கே போய் என்ன சொன்னார்னு பார்க்கணும். அங்கே அவர் பேசும்போது பாஜகலாம் குரல் கொடுத்தாங்க, பேச முடியாத அளவுக்கு ஸ்டாலினுக்கு நெருக்கடி ஏற்பட்டது, தவித்த இப்படியெல்லாம் செய்திகள் வந்தது.
நெருக்கடி கொடுத்தாங்க.
ஆனால் அந்த மேடையில் என்ன பேசினார் ஸ்டாலின்? இங்கே மாநில உரிமைகளை இங்கே பேசுவது என்பது முழக்கம் அல்ல, இங்கே மாநில கோரிக்கைகள் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க வேண்டும். நாங்கள் நாங்கள் எங்களோட வரி வருவாயை நீங்கள் எத்தனை முறை பெறுகிறீர்களோ அதற்கு இணையாக தர வேண்டும் சொல்லி கோரிக்கை வச்சார். அது கோரிக்கை, முழக்கம் அல்ல, தலைப்பே தான். நீங்கள் அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ சரி, இப்போ இடி வந்து செந்தில் பாலாஜி நாளைக்கு விடுவிக்க போதா, இல்லை ஏற்கனவே போட்ட வழக்கெல்லாம் வந்து சமரசம் விட போகிறாங்களா? அப்போ அதெல்லாம் வந்தால் தான் நம்ம வந்து யோசிக்கணும். ஓ, திமுக எங்கேயோ பாஜகவுடன் சமரசம் செய்து கொண்டிருக்கிறது, எங்கேயோ அடிபணிந்து விட்டதுன்னு சொல்லலாம்.
அதுக்கு துவக்கமாக கூட அதை பார்க்கக்கூடாதுங்கிறீங்க.
முடியவே முடியாதுங்க. பாஜகவுடன் திமுக சமரசம் செய்து கொண்டால் அதனுடைய வந்து தேர்தல் தற்கொலை, அரசியல் தற்கொலை. நீங்கள் தந்தி டிவி வந்து நவம்பர் மாத சர்வே வெளியிட்டு இருந்தாங்க ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பாக. அதில் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டுமா, மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்பது அறுபத்தி ஒன்பது சதவீதம் ராகுல் காந்திக்கு ஓட்டு விழுந்திருக்கிறது.
தமிழ்நாட்டுக்குள்ள.
ஆமாம். அப்போ தமிழ்நாடுல வந்து யோசிப்பாங்களே, இப்போ திமுகவில் வந்து காங்கிரஸுக்கு சீட்டே கம்மியாக தரணும் அப்படின்ற பேச்சுவார்த்தையெல்லாம் பேப்பரில் வந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப டிஆர் பாலு போய் சிதம்பரம் சந்தித்தார், ஏற்கனவே கொடுத்த ஒன்பது கிடையாது, ஐந்து நான்கு இப்படிலாம் பேச்சு வருது.
இழுபறியா இருக்கு,
என்ன சொன்னாலும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் நீங்கள் வந்து பிளவு ஏற்பட்டால் அல்லது சீட்டு குறைச்சா கூட அது ரிஸ்காக போய் முடியும்.
சீட்டு குறைச்சா கூட.
ஆமாம், கண்டிப்பாக சீட்டு நீங்கள் அதாவது பாஜக நிர்பந்தமே அதானுங்க. இப்போது அகில இந்திய அளவில் பாஜகவுக்கு இருக்கிற ஒரே எதிரி கட்சி காங்கிரஸ், வேறு எந்த கம்யூனிஸ்ட் கிடையாது.
காங்கிரஸ் முக்து பாரத்.
ஆமாம், காங்கிரஸ் இல்லாத பாரதத்தை உருவாக்க வேண்டுங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது காங் காங்கிரஸ் கட்சி தூக்கி நிறுத்துகிற ஒரே மாநில கட்சி திமுக. மம்தா கிடையாது, ஆம் ஆத்மி இல்லை, தெலுங்கானா இல்லை, சிவசேனா இல்லை, கம்யூனிஸ்ட் இல்லை. இப்படி இருக்கும்போது நிதிஷ்குமார் கிடையாது. இப்படி எந்த கட்சியும் காங்கிரஸ் கட்சி தூக்கி பிடிப்பதில்லை. காரணம், அந்த மாநிலத்தில் அவர்களுக்கு எதிர் அடுத்த ஆளுங்கட்சியாக வரக்கூடிய ஒரு த்ரெட் இருக்கு, அபாயம் இருக்கிறது. திமுக அந்த அபாயம் இல்லை. திமுக அப்படி ஒரு அபாயம் வந்து வச்சுங்களேன், கண்டிப்பாக திமுக கை விட்டுரும். இப்போ எப்படி கேரளாவில் வந்து ஒத்துக்க மாட்டுறாங்க? கேரளா ஏன் கம்யூனிஸ்ட்? ஏன்னா மாறி மாறி கட்சி வருது. அப்படி கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் வரும்போது அவங்க எப்படி காங்கிரஸ் சமாதானம் போக முடியும்? இதுதான் பிரச்சனை. ஆம் ஆத்மிக்கு அதான் பிரச்சனை, திரிணாமுல் காங்கிரஸுக்கு அதான் பிரச்சனை, நிதிஷ்குமாருக்கு அதான் பிரச்சனை, திமுக அந்த பிரச்சனை இல்லை. அதனால் தைரியமாக தூக்கி பிடிக்கிறது. ஆனால் பாஜகவுடைய மிரட்டல் என்ன? காங்கிரஸை ஒதுக்கிடு. உண்மையிலே காங்கிரஸ் கட்சி விட்டு திமுக ஒதுக்கிச்சுன்னா திமுக மேலே இருக்கிற எல்லா கேஸும் வாபஸ் ஆயிரும்.
என்ன சார் சொல்றீங்க?
உண்மைதான். பாஜகவுடைய அழுத்தத்தை திமுக ஏற்றுக்கொண்டால் திமுக மீது எந்த வழக்கும் கிடையாது. ஏன்னா பாஜக இங்கே ஆட்சி பிடிக்கிறதுன்றது லேசுப்பட்ட காரியம் இல்லைன்னு பாஜகவுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் திமுக வலிந்து அடிக்கிறது, காங்கிரஸை தூக்கி பிடிக்கிறது? அதனால தான் வந்து ராகுல் காந்தி சொல்கிற, தமிழ்நாட்டுக்கு நீ வந்து வரவே முடியாது அப்படின்னு பாஜகவை சவால் விடுறாரு. உன்னால தான்டா ராகுல் காந்தி எங்களை பார்த்து பேசுகிறான், அந்த கோபம் இருக்குது.
நீ காங்கிரஸ் கழட்டி விடு,
ஆமாம், கட்டி விடு. அதனால் திமுக வந்து உதயநிதி அவர்கள் போய் பிரதமர் மோடி வரவேற்று விட்டார், அப்புறம் பியூஷ் கோயல் இங்கே வருகிறார். இதெல்லாம் பார்க்கும்போது திமுக சமரசம் செய்து கொண்டு விட்டது. எப்படி சமரசம் செய்ய முடியும்? அது நீங்கள் முடியவே முடியாது. அப்படி ஒரு முடிவு திமுக தலைமை எடுத்தால் அது மிகப்பெரிய பேர் ஆபத்து தான்.
தற்கொலை முடிவுன்னு தான் நீங்களே சொல்றீங்க சார்.
ஆமாம்,
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் அர முதலமைச்சருக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கா இருக்கட்டும், அதே போல் மேற்கு வங்கத்திலையா இருக்கட்டும், தொடர்ந்து இடியினுடைய அந்த வேட்டை முகங்கள் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்க முடிகிறது. அந்த அடிப்படையில் enforcement directorate முழுக்க முழுக்க பாஜகவின் அடியாளாகத்தான் செயல்படுறாங்க. இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். தமிழ்நாட்டு ஏழை விவசாயிகள் மேலே கூட வந்து இந்த விஷயத்தை பண்ணி இப்போ பின்வாங்கி இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் ரொம்ப பெருசாக எப்படி பார்க்குறீங்க?
முழுக்க முழுக்க அரசியல் முதலாளிகள் ஏவுகிற அந்த செயல்களை செய்கிற வேலையாகத்தான் இடி வந்து இணங்கி கொண்டிருக்கிறது. வேறு ஒன்றுமே கிடையாது. உண்மையிலே இடி அதிகாரிகள் குறைந்தபட்சம் சார், நம்ம வந்து பொலிட்டிக்கல் பாசஸ் தான் எப்பவுமே சொல்லுவாங்க. அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி, மத்தியில் பாஜக இருந்தாலும் சரி, அவங்க சொல்கிற செயலை செய்வாங்க. ஆனால் கொஞ்சமாவது கூச்ச நாச்சம் இருக்க வேண்டும். நீங்கள் சஞ்சய்குமார் மிஸ்ராக்கு மூணு முறை எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறீங்க, சுப்ரீம் கோர்ட்டே கேள்வி கேட்குது. அதன் பிறகு நீங்கள் வந்து இல்லை இல்லை அவர் கொஞ்சம் இன்னும் இருப்பா, இருபது நாள் இருந்துட்டு போட்டோம் ரிட்டையர்மெண்ட்டு, அவர் இருக்கும்போது தான் இவ்வளோ பொலிட்டிக்கல் கேசஸ் இருக்குது. அப்போது உங்களோட சமரசமாக போய் கொண்டிருக்கிற முதலமைச்சர்கள் மீது நீங்கள் எந்த வழக்கும் போட மாட்டீங்க. பதினான்கு சிபிஐ கேஸ் இருக்குது. யார் மேலே? ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது பதினான்கு சிபிஐ கேஸு. அவர் ஆட்சி முடிய போகுது. இது வரைக்கும் சிபிஐ எடுத்த நடவடிக்கை என்ன? இடி எடுத்த நடவடிக்கை என்ன?
ஏன்னா பிரதமர்கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு, பாஜக கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு. பாஜக கிட்ட சரண்டர் ஆகிவிட்டால் நீங்கள் உங்கள் மீது வழக்கு இல்லை.
தூய்மையானவர்,
அஜித் பவாருக்கு எப்படி கிளீன் சர்டிஃபிகேட் கொடுத்து துணை முதல்வர் ஆயிட்டார்ல, இதுதான் இதுதான் கிளாசிக் எக்ஸாம்பிள். அப்போது உங்களுக்கு இடி வந்து எப்படின்னா, நீங்கள் ஆம் ஆத்மி வந்து மூணு முறை சம்மன் அனுப்பி போலங்கிறாரு, கைது பண்ணி பாருங்கிறாரு, அவர் துணிஞ்சிட்டார். அதே மாதிரி ஹேமந்த் சோரன் ஆறு முறை சம்மன் அனுப்பி ஏழாவது முறை அனுப்புகிறார்கள். ஏழாவது முறையும் ரெண்டு நாள் முன்னாடி ரிஜெக்ட் பண்ணிட்டார், வரமாட்டேன், சட்டவிரோதமாக நீங்கள் அனுப்புகிறீர்கள், கைது பண்ணுங்கிறார். ஸோ அப்போது இந்த ஒரு மாநில முதல்வர், எங்க ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் வந்து சட்டவிரோதமான சம்மனுங்கிறார். டெல்லி முதல்வர் அரவிந்த் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் சட்டவிரோதமான சம்மனுங்கிறாரு. சரி, ஒரு மாநில முதல்வர்களுக்கு இப்படி இழைக்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் நானூற்றம்பது ரூபா பேங்க் பேலன்ஸ் வச்சுருக்கிற ரெண்டு விவசாயிகளுக்கும் சம்மன் அனுப்புகிறீங்க. அப்போ அந்த சம்மன் அனுப்புகிற உங்களுக்கு விவகாரத்தில் யார் சொல்லி அனுப்புகிறீங்க? ஒரு குறைந்தபட்ச ஒரு விசாரணை, உங்களுக்கு எதிரான ஆவணங்கள், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிரான ஆவணங்களில் இல்லை manish sisodia துணை முதல்வராக இருக்கும்போது கை கைது செய்யப்பட்ட அந்த மதுபான ஊழல் கொள்கையில் த தளர்வு ஏற்படுத்தியதற்காக லாபம் அடைந்ததாக சொல்லப்பட்டு மீண்டும் அந்த கொள்கையை வாபஸ் பெறப்பட்டு விட்டது. கொள்கையை அறிமுகப்படுத்துகிறார்கள், வாபஸ் வாங்கிறாங்க. ஆனால் அந்த இடைப்பட்ட காலத்திலே சில கம்பெனிகள் வந்து லாபம் அடைந்து விட்டதாக தான் ஊழல் வழக்கு. சரி, இது வரைக்கும் பணம் கை பணம் வந்து எங்கேயும் கைப்பற்றலை.
நான் ஆதாரம் வச்சிருக்கிறேன்னு சொல்றாங்க இடி.
சரி, அந்த கம்பெனிஸில் ஏதாவது டாக்குமெண்ட் வாங்கி இந்த இந்த கம்பெனி என்ன என்னென்ன அமைச்சர்களுக்கு லஞ்சம் கொடுத்தாங்க, எதுவுமே இல்லை. அப்போது உங்களோட நோக்கம் என்ன? ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸ் வேணும்ல, ஒரு இந்த ஆவணங்களின் அடிப்படையில் நாங்கள் வந்து ஊழலை வந்து நாங்கள் வந்து வெளிக்காட்டுகிறோம் அப்படின்னு சொல்லணும்.
நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
நீங்கள் வந்து காட்டெருமைகள் கொன்ற வழக்கில் இரண்டு விவசாயிகள் சேலம் பக்கத்தில் அந்த கிராமத்தில் ஒரு விசாரணை நடத்தி நீங்கள் சம்மன் அமைச்சிருக்கணும். உண்மையிலே அந்த ரெண்டு பேர் அந்த காட்டெருமை தோல் கொம்பு இதெல்லாம் விற்று பணக்காரன் ஆயிருக்கானா? இல்லை.
இல்லை, அந்த வழக்கு அக்யூட்டே ஆயிட்டாங்க அவங்க, விடுதலையே ஆயிட்டாங்க அவங்க.
நீங்கள் ஆமாம், இந்த முப்பதாம் தேதி டிசம்பர் மாதம் கிளம்புகிற விசாரணைக்கு நாலாம் தேதி வரை வாய் திறக்காமல் போய் நாலாம் தேதி காலையில் அங்கே போய் களமிறங்கி அங்கே விசாரணை நடத்துகிறீங்க. அமலாக்கத்துறை இன்ன வரைக்கும் மறுப்பு வரல. அது கூட பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகையில் சோர்சஸ் செட் அப்படின்னு தான் செய்தி வருகிறது, நாங்கள் க்ளோஸ் பண்ண போகிறோன்னு. அப்போது ஈடியோடைய அந்த தகுதியை மக்கள் எப்படி எடை போடுவார்கள்? அவர்களுடைய விசாரணை முறையை எப்படி நீங்கள் யோசி இந்த மாதிரி நிறுவனங்கள் ஒரு உச்சபட்ச நிறுவனங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற ஒரு சாமானிய மக்கள், நடுத்தர மக்கள், எந்த கட்சிக்கும் சார்பில்லாத ஒரு பொதுமக்கள், அவன் என்ன நினைப்பான்? சிபிஐனா இப்போ நல்ல ஏஜென்சி, சுப்ரீம் கோர்ட்னா நல்ல ஏஜென்சி, இடினா நல்ல ஏஜென்சி. இப்போ என்ன நடக்குது? நீங்கள் குட்கா தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா அவர்கள் குட்காவை தடை செய்தார். அந்த வழக்கில் எத்தனாயிரம் கோடி ஊழல்? நானூற்றம்பது கோடி ரூபாய் அமைச்சர்களுக்கு மட்டும் ஊழல், வெறும் லஞ்ச பணம் மட்டும். நீங்கள் அதோட டர்ன் ஓவர் பிஸ்னஸ் பல ஆயிரம் கோடி, நானூற்றம்பது கோடி ரூபாய் லெட்ஜரில் மந்திரிகளுக்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே,
அப்போது ரெண்டு மந்திரிகளுக்கு மட்டும். இது பல்வேறு அதிகாரி, போலீஸ் அதிகாரி லஞ்சம் வாங்கியிருக்கிறான், ரயில்வே அதிகாரி லஞ்சம் வாங்கியிருக்கிறான், சென்ட்ரல் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் லஞ்சம் வாங்கியிருக்கிறான். இவ்வளோ பேர் லஞ்சம் வாங்கின விவகாரத்தில் என்ன நடவடிக்கை எடுத்தது இடி? என்ன நடவடிக்கை எடுத்தது?
எடுக்கவே இல்லை.
ஏன் எடுக்கல?
ஏன்னா அது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, பாஜக ஆதரவாக இருக்கக்கூடிய ஆட்கள்.
அப்போ அப்போ உங்களுக்கு ஆதரவாக இருந்தால் ஒரு நீதி, எதிர்த்தா ஒரு நீதி. அப்போ யோசித்து பாருங்க. அப்போ பாஜக ஆளுகிற மாநிலங்களில், இதெல்லாம் வந்து எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்கள் நடக்கிற விஷயங்களை பேசுகிறோம். பாஜக கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினாறு மாநிலங்களில் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுல, அங்கெல்லாம் ஊழலே நடக்கலையா? அங்கெல்லாம் காந்தி தான் ஆட்சி புரிகிறாரா? புத்தர் தான் ஆட்சி புரிகிறாரா? ஒன்றும் புரியலையே. அப்போ அங்கெல்லாம் ஒரு ஒரு கிஞ்சித்தும் ஊழல் நடக்கலையா? சரி, ராஜஸ்தானில் ரெண்டு பேர் லஞ்சம் வாங்கி ஈடி பேர் மாட்டியிருக்கானே, அதுக்கு என்ன பதில்? பதில் உண்டா? டெல்லியில் இதே மதுபான ஊழல் வழக்கில் ஐந்து கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிய இடி உதவி இயக்குனர் யார் கைது பண்ணது? சிபிஐ கைது பண்ணது. அப்போது உங்களுடைய துறை எதற்கு பயன்படுகிறது? நீங்கள் அரசியல் எதிரிகளை பழி தீர்ப்பதற்கு பொலிட்டிக்கல் பாசஸ் பயன்பெறுகிறீர்கள். உங்களுக்கு கீழே வேலை செய்கிற இந்த இடி அதிகாரிகள் அவங்க வந்து வாடுற வள்ளிக்கு வாரிக்கலான்னு பணம் வர்றாங்க. அதில் மதுரை டாக்டர் சுரேஷ் பாபு, திண்டுக்கல் டாக்டர், அவரிடம் பணம் பறித்த ஐம்பது லட்சம் ரூபாய்.
இப்போ தமிழ்நாட்டில் அங்கீத் திவாரி மாட்டின மாதிரி
ஆனால் என்ன இன்ன இன்னைக்கு என்ன சொல்லிக்கிறாங்க? அது பொய் கேஸுங்கிறாங்க. ஏன் பொய் கேஸு? எப்படி பொய் கேஸு? அந்த அங்கித் திவாரி போய் எப்படி போய் பார்த்தாரு டாக்டர் சுரேஷ் பாபு? அவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு இருக்கிறது. அவர் போய் கையெழுத்து போட்டு பார்த்துருக்கிறார். அந்த அலுவலகத்தில் அந்த ஆவணம் சிக்கி இருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு அப்படியே கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்கு இடி. அந்த அலுவலகத்தில் போய் பார்த்துருக்காரு அங்கித் திவாரி. சரி, முதல் முறை முப்பது லட்சம் வாங்கியிருக்காரு, அதுக்கும் ஆவணங்கள் இருக்குது. இப்போ ரெண்டாவது முறை கார் அவர் கை கையில் வாங்கலை. இவங்க என்ன சொல்கிறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி கையும் களவுமாக வாங்கணும், அப்போ தான் அந்த அந்த பணத்தில் வந்து ரசாயன பவுடர் தடவி இருப்பார்கள், அந்த கைரேகை எடுக்கும்போது தான் உண்மையான குற்றவாளி. நீங்கள் கார் டிக்கியில் வச்சது, சேஸ் பண்ணி பிடிச்சதெல்லாம் நடிப்பு, சினிமாங்கிறாங்க. சொல்லுங்கள் கோர்ட்டில். அதுக்கு ரெக்கார்டு எவிடன்ஸ் இருக்க, அதுக்கு என்ன ரெக்கார்டு எவிடன்ஸ்னு வரப்போதில்ல, அந்த உண்மை வெளியே வரப்போதில்ல.
உண்மை.
அவர் ஏன் இன்னும் ஜாமீன் வாங்காமல் இருக்காரு? ஏன் கொடுக்காம இருக்காங்க? ரெட் ஹேண்டடாக எப்படி பிடிக்கல? பொய், நீங்கள் வந்து மோசடியாக வழக்கு போட்டு பிடித்து விட்டீர்கள். சரி, பிடிச்சது சிபிஐ கிட்ட தானே கொடுக்கணும், ஆன்டி கரப்ஷன் பியூரோ கிட்ட தானே கொடுக்கணும். தமிழ்நாட்டுக்கு சிபிஐ விசாரணை தேவையில்லைன்னு முடிவெடுத்து, கொள்கை முடிவெடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேனுவல் புக்கே போதும்ட்டாங்களே. அப்போது மத்திய அரசு ஊழல் செய்யுமா செய்யாதா? மத்திய அரசு அதிகாரிகள் ஊழல் செய்வார்களா இல்லையா? உதாரணம் இருக்க, இதை விட என்ன எடுத்துக்காட்டு வேணும் இடிக்கு?
சார், இந்த விவகாரத்தில் ஒரு பொலிட்டிக்கல் டவுட் ஒன்று இருக்கு. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் போன்ற நபர்கள் மீது கை வைத்து கைது செஞ்சுட்டாங்க அப்படின்னா அது பாஜகவுக்கு எதிராக முடியுமா, ஆதரவாக முடியுமா? இந்தியா கூட்டணி அதை எப்படி பயன்படுத்துவாங்க?
அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அந்த வீச்சு இருக்கிற தாக்கம் உண்மையிலே ஒரு பெரிய அளவில் இந்தி பெல்ட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிறார். அதாவது காங்கிரஸ் அழிந்து கொண்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் எண்பது எம்பி தொகுதியில் வந்து காங்கிரஸுக்கு ரெண்டு சீட் தரங்கிறாரு. யார்? அகிலேஷ் யாதவ்.
அரவிந்த் அகிலேஷ் யாதவ். ஆமாம்,
ரெண்டே ரெண்டு சீட்டு தரங்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு காங்கிரஸுடைய வலிமை இருக்குது. ஆனால் ஆம் ஆத்மிக்கு பத்து சீட் தருவார். என்ன விளைவு? டெல்லியில் ஆட்சி பிடிச்சிருக்கார், பஞ்சாபில் ஆட்சி பிடிச்சிருக்கார், குஜராத்தில் வந்து பதினோரு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வாங்குறார். இந்த ஆளை கொஞ்சம் அப்படியே வளர விட்டோம்னா இந்தி பெல்ட்டில் நமக்கு எதிரியாக இன்னொரு எதிரியாக வந்துடுவான். அந்த வகையில் அவரை வந்து எப்படியாவது சீர்குலைக்க வேண்டும், எப்படியா தூக்கி உள்ளே போடணும். தூக்கி உள்ளே போட்டால் என்ன நடக்குன்றது வேற. கண்டிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அதுக்கு தான் காத்திருக்கிறார். நீ தூக்கி உள்ளே போடு, நான் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, நமக்கு இந்த கட்சியை முடைக்கிறேன். ஏன்னா அந்த கட்சி ஆம் ஆத்மியினுடைய முகமே கெஜ்ரிவால் தான்.
அரவிந்த் கெஜ்ரிவால் தான்.
அவரை தூக்கி காலி பண்ணிட்டோம்னா நமக்கு வேறு அடுத்த தலைவர்கள் உருவாக மாட்டார்கள், பயப்படுவார்கள் என்ற ஒரு ஆசை. அந்த ஆசையில் தான் பாஜக செயல்படுகிறது. கண்டிப்பாக இந்த மூன்றாவது முறை ஆட்சிக்கு பாஜக வந்தால் இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. முந்நூற்றி மூணுலேருந்து முந்நூற்றம்பது சீட்டுங்கிறாங்க, சில பேர் நானூறு சீட்டுங்கிறாங்க எம்பிக்கெலாம். நானூறுலாம் வந்தால் என்ன பேச முடியுமான்னு தெரில, பேட்டி கொடுக்க முடியுமான்னு தெரில.
உண்மைதான்.
இந்த நிலைமையில் பாஜக இருக்கிறது. ஸோ இந்த எதேச்சதிகார சர்வாதிகார போக்கு தொடர்ந்தால் அதுக்கு தான் காங்கிரஸ் வந்து இந்த முறை பிரதமர் பதவி தூக்கி எறிந்து விட்டு எந்தெந்த மாநிலத்தில் எவ்வளோ கொடுக்குறாங்களோ கொடுத்து நீங்கள் இந்தியா கூட்டணி பலப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அதுக்கு மம்தா அவரோட சுயநல போக்கில் எங்கள் எங்கள் ஸ்டேட்டை நாங்கள் பார்த்துக்கிறோம் விட்டுருங்கன்னு ஒதுங்குறாங்க.
புரியுது.
இப்படி ஆளாளுக்கு ஒதுங்கினால் சிவசேனா ஒதுங்குதுன்னு வச்சுங்க, கஷ்டம். கண்டிப்பாக இது நடக்குமா நடக்காதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இப்போ மத்திய பிரதேசம் சத்தீஸ்கரில் வந்து தோற்றுவிடும் என்று நம்பிக்கொண்டிருந்த வேளையில் வெற்றி பெறுகிறார்கள், அதுவும் அதிகபட்சமாக வெற்றி பெறுகிறார்கள்.
ம்
அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கிற இந்துத்துவ சக்திகள், ஜெய் ஸ்ரீராம் கோஷம், இதுதான் பிரதானமாக இருக்கிறது. அங்கே
இதே இப்போ ஆ ராமகோயில் திறக்க போறாரு.
ராமர் கோயில் திறக்கும் திறப்பதற்கு அதனை நோக்கெல்லாம் விட்டுருங்க, அதை விட ஒரு பெரிய குண்டு இருக்குது.
ம்
நேற்று ஆங்கில பத்திரிகைகளும் தமிழ் பத்திரிகைகளும் ஒரு சின்ன ரெண்டு காலத்தில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க, ஒரு நாடு ஒரு தேர்தல்.
ஆமாம்
அது சம்பந்தமாக ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் பொதுமக்களுடைய ஆலோசனைகளை தெரிவித்து விட வேண்டும். நான் என்ன கேட்குறேன், இந்த வருகிற சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் பிப்ரவரி மூன்றாவது வாரம் அறிவிக்கணும், இருபதுலேருந்து இருபத்தைந்து தேதிக்குள் அறிவிக்கப்பட வேண்டும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த பிப்ரவரி இருபதுலேருந்து இருபத்தைந்து தேதிக்குள் அறிவிக்கப்படுகிற சூழலில் ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் பொதுமக்கள் ஆலோசனை தெரிவிக்க வேண்டும். என்ன அவசரம்?
ஏன் இவ்வளோ கா காலக்கெடு ரொம்ப கம்மியாக இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொது தேர்தலில் அதை நடைமுறைப்படுத்த முடியுமா? முடியாது.
முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு இன்னும் மறுசீரமைப்பு இருக்குது. ஆந்திராவில் நம்மெல்லாம் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குல்ல, பன்னெண்டு லட்சம் பதினெட்டு லட்சம் இருக்குது ஆந்திராவில்.
ஆமா. ஓ,
ஆந்திராவில் பதினெட்டு லட்சம் இருபது லட்சம் இருக்குது. அதெல்லாம் மறுசீரமைப்பு செய்வதற்கு குறைந்தது மூன்றிலிருந்து நான்கு ஆண்டுகளாகும். இந்தியா முழுதும் தொகுதி மறுசீரமைப்பு செய்த பிறகுதான் நீங்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர முடியும். ஆனால் நீங்கள் மத்திய பாராளுமன்றத்தில் என்ன சட்டம் கொண்டு வந்து எப்படி நிறைவேற்றி என்ன பண்ண போகிறாங்கன்னு அடிவேரெல்லாம் கலங்கிட்டு இருக்கு எல்லாருக்கும், அரசியல் கட்சிகளுக்கு. என்ன பதினைந்தாம் தேதிக்குள்ளே பொதுமக்கள் கருத்து, பிப்ரவரி பத்து தேதிக்குள்ளே அதில் தீர்மானம், தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாக ஒரு பேச்சுக்கு சொல்ல, நான் யூகத்தில் சொல்கிறேன், நான் வந்து இது நடக்கும்னு சொல்கிறேன், யூகத்தில் சொல்கிறேன்.
ஓகே, டெஃபினட்டா நடக்கும்னு சொல்லல.
பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்பாக ஒரு அவசர நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்டி அவங்களுக்கு இருக்கிற சலுகையெல்லாம் பயன்படுத்தி வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலை ஆறு மாதம் தள்ளி வைக்கிறோம். நடக்கலாம்ல, தள்ளி வைக்கிறோம். இந்த அதுக்குள்ளே இந்த கோயில் திறந்து வச்சுருப்பீங்க. இந்த ஆறு மாதம் தள்ளி வைக்கிறது எதுக்குன்னா, இந்த தேர்தல் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஒரு பக்கம், இந்த ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோயில் திறந்த உடனே இந்தியா முழுவதும் ஒரே ஜெய்ராம் கோஷம், எல்லா ரயிலும் ஃப்ரீ. எப்படி இந்தியாவில் இருக்கிற நூற்றி நாற்பது கோடி பேரும் ஃப்ரீயாக பார்க்கணுங்க, வாங்கயா, ட்ரெயின் ஃப்ரீ, பஸ் ஃப்ரீ, விட்டா என்ன ஆகும்?
கேட்கும் போதே பக்குன்னு இருக்கு சார்.
இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு முடிவு எடுத்துக்கலாம்னு ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னா என்ன ஆகும்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே நடைபெற்று கொண்டிருக்கிற மூன்று ஆண்டுகள் முடிந்த ஆட்சி, இப்போ நடந்து முடிந்திருக்கிற ஆட்சிகளுக்கு என்ன சலுகை கிடைக்க போகிறது? சத்தீஸ்கர், மத்திய பிரதேச, ராஜஸ்தான், தெலுங்கானாக்கு என்ன சலுகை கிடைக்க போக தெரியல. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடியவர்கள் பாஜகவினர். இல்லாட்டி ஜனவரி பதினஞ்சுக்குள்ளே எதுக்கு பொதுமக்கள் ஆலோசனை எதுக்கு தேவை? நீங்கள் நீங்கள் இந்த கேள்விக்கு இந்த கேள்விக்கு நீங்கள் எதிர்கேள்வி கேளுங்க, நான் எதாவது என்னால் முடிஞ்சால் பதில் சொல்கிறேன்.
நியாயமான கேள்வி.
அப்போ என்ன உங்களுக்கு நோக்கம்? ஒரு நாடு ஒரு தேர்தலுக்கு என்ன அவசியம்? இப்போ இப்போ அவசியம்? இந்த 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 விவாதமே தேவையில்லாத விவாதமாச்சே. அதனால் பாஜக ஜனவரி இருபத்தி ரெண்டு ராமர் கோயில் ஒரு குண்டு, இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் பற்றி என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அடுத்தடுத்து நடக்க போகிற செய்திகளை பார்க்கும்போது இந்த எதிரில் இருக்கிற கூட்டணிகள், எதிர்கட்சி கூட்டணிகள், இந்தியா கூட்டணி என்ன செய்ய போகிறது, எப்படி இறங்கி வந்து ஒற்றுமையாக பாஜக எதிர்க்க போகிறது தெரியல. ஆனால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் ஆபத்து இருக்கிறது ஜனநாயகத்திற்கு.